மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள மணிப்பூருக்கு சென்று நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். Congress எம்பி rahul gandhi எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் முதல் முறையாக வடகிழக்கு மாநிலங்களுக்கு சென்றார். டெல்லியிலிருந்து அசாம் மாநிலத்தின் சில்சார் விமான நிலையத்திற்கு சென்ற அவரை congress கட்சியினர் மற்றும் உள்ளூர் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கிருந்து சாசர் மாவட்டத்திற்கு சென்ற rahul gandhi அங்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு மணிப்பூர் மாநிலம் ஜிரிபாம் பகுதிக்கு சென்றார். அங்கு உள்நாட்டு கலவரத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். ஜிப்ராம் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்களிடம் ஆறுதல் கூறிய rahul gandhi பின்னர் மணிப்பூர் ஆளுநர் அனுசுயா உய்கேயை சந்தித்து மணிப்பூர் நிலவரம் குறித்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் 2 ஆண்டுகளாகியும் மணிப்பூரில் நிலைமை சீராகவில்லை என்றார். ரஷ்யாவுக்கு செல்லும் பிரதமர் மோடிக்கு மணிப்பூர் செல்ல நேரமில்லை என rahul gandhi சாடினார். மணிப்பூர் மக்களுக்காக congress கட்சி என்றும் துணை நிற்கும் என்றும் இந்த பிரச்சனையை அரசியலாக்க விரும்பவில்லை என்றும் அவர் கூறினார்.
I don't want to go further into politicizing this issue. It's not my intention. As I said, I come here as a brother, as a family member, and I understand that the entire Manipur, all of it, is in pain, is suffering, and needs to get out of this suffering as soon as possible. So that's my message. I would request everybody to think about peace, to think about brotherhood, and violence and hatred is not going to get any solution.
கடந்த ஆண்டு மணிப்பூரில் குக்கி மற்றும் மெய்த்தி இனத்தினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டு பெரும் கலவரம் வெடித்த பின் மூன்றாவது முறையாக rahul gandhi மணிப்பூருக்கு சென்றுள்ளார். ஆனால் பிரதமர் மோடி ஒரு முறை கூட மணிப்பூருக்கு செல்லவில்லை என்று congress கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு rahul gandhi மலிவான விளம்பரத்தில் ஈடுபடுவதாக பாஜக தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா பதிலளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.